அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று மட்டும் இல்லைங்க, இன்று நேற்றுன்னுட்டு என்றுமே மாறாத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகைமை உணர்வு. யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பகைமைன்னு ஒருத்தவங்க இருக்க தான் செய்கிறாங்க. எல்லோரையும் எல்லோருக்கும் பிடிச்சிருமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஒருவரை பிடிக்காது அப்படிங்கிறது வேற, ஆனால் பிடிக்காதுங்கிறதுக்காக அவங்க நல்லா இருக்கவே கூடாது அப்படின்னுட்டு அவங்கள என்னெல்லாம் செஞ்சு அவங்களுடைய பேர் கெடுக்க முடியும், அவங்களுடைய நிம்மதியை கெடுக்க முடியும், சந்தோஷத்தை கெடுக்க முடியும்னு சில பேர் வந்து சில விஷயங்களை செய்ய தான் செய்கிறாங்க. இது உண்மைன்னு நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி இது உண்மை அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு ஒரு பதிலளிக்கக்கூடிய ஒரு பதிவாக இந்த பதிவானது அமையும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலமாக. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பார்த்துருப்பீங்க, எப்போ பார்த்தாலும் என்னையே டார்கெட் பண்ணுறாங்க, ஏன் தான் தெரியல. இந்த வேலை இந்த விஷயத்தை செஞ்சது அவங்க தான், ஆனால் நான் மாட்டிக்கிட்டேன். என் பேர் கெட்டு போகுது, என் வேலை கெட்டு போகுது. நான் எவ்வளோ நல்ல வேலை பண்ணுவேன் தெரியுமா, நான் எவ்வளோ நல்லா படிப்பேன் தெரியுமா, எல்லா விஷயத்துலையுமே எனக்கு வந்து கெட்ட பேர் கிடைக்கிறதுக்கு காரணமே இவங்க தான் அப்படின்னு நம்மள நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த எதிரிகள், நம் எதிரிகள், எதிரிகள்னா என்ன? நம்மை யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்களுக்கு நாம எதிரியோ, இல்லை நமக்கு அவங்க எதிரியோ கிடையவே கிடையாது. இந்த எதிரிகள் அப்படிங்கிறது யார் தெரியுமா? எப்போ ஒருத்தவங்க அந்த எதிர்த்தரப்பினரை பிடிக்குது பிடிக்கலை அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு அவங்க நல்லா வாழக்கூடாது, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னுட்டு ஏதாவது ஒரு தவறான விஷயத்தை செய்கிறாங்களோ அப்போ தான் அந்த இடத்துல அவங்க எதிரியாக மாறுறாங்க இல்லைங்களா? சரி, இது போல் உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த எதிரிகள் அப்படிங்கிற ஒரு விஷயமே நமக்கு இருக்கக்கூடாது. நம்மை பார்த்தாலே எதிரிகள் வந்து ஓடோடி போயிடணும், அவங்க செய்கிற எந்த ஒரு விஷயமும் நம் முன்னாடி நிற்கவே கூடாது அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா அதற்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு பதிகத்தை தான் நான் இன்று உங்களுக்கு தரப்போகிறேன். அது என்ன பதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அருணகிரிநாதர் அவர்கள் அருளிய ஒரு திருப்புகழ் பதிகத்தை தான் பார்க்க போகிறோம். இது மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம். இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணும் பொழுது எதிரிகள் அப்படிங்கிற ஒருத்தவங்க நம் வாழ்க்கையில இருக்கவே மாட்டாங்க. அவங்க செய்கிற தவறை பொறுத்து அவர்களுக்குரிய தண்டனையை ஐயனே அளிப்பார். நம் தரப்புல எந்த தவறும் இல்லை, நமக்கு எதிராளியா இருக்கிறவங்க தான் எல்லா தவறையும் செய்கிறாங்கிற பட்சத்தில் அதற்கு என்ன தண்டனை கிடைக்கணுமோ அது அவர்களுக்கு கிடைக்கும். அது என்ன பதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனதையும் முறுக்கும் நசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய்.
தனதன தன தந்திமி திமி திமி திந்தகு தகு தகு தந்தன பேரி தடு டுடு டுடு டுண்டென துடி முழங்கும் தலத்துடன் அடங்கும் கொடு சூரர் சினத்தையமுடற் சங்கரித்த மலை முற்றும் சிறு தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைகிரி குறப்பெண் தனதினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினைகிரி குறப்பெண் தனதினில் சுகித்தென் திருத்தணி இருக்கும் பெருமாளே. இந்த பதிகத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு. அதாவது அருணகிரிநாதர் அவர்கள் திருத்தணியில வலம் வந்துட்டு இருக்கும்போது அரோகரா அரோகரன் கோஷமிட்டு வருவாங்க இல்லையா? அப்படி கோஷமிட்டுக்கிட்டு அவருடைய குழுக்களோட வந்துட்டு இருக்கும்போது சில பேர் என்ன பண்ணாங்களாம், இவங்களை பார்த்து கிண்டல் பண்ணாங்களாம், கேலி பண்ணாங்களாம் இவங்க சொல்ற அரோகராவை. இந்த கிண்டல் கேலியும் வந்து அருணகிரிநாதர் அவர்களுடைய மனதை வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்துதான். அப்ப அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, ஐயன் முருகனை நோக்கி, ஐயன் முருகனே, உங்கள் மீது எங்களுக்கு இருக்கும் பக்தியின் தரமும் சக்தியும் தெரியாமல் இந்த அறிவிலிகள் இப்படி எங்களை வந்து கிண்டல் பண்றாங்க அப்படின்னு கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டார். இந்த வரிகளை பாடினதும் ஐயன் முருகன் அந்த அனைவரையுமே வந்து தன்னுடைய கோபத்தனலால எரிச்சாராம். எரிச்சவங்க சாம்பலானதும் அருணகிரிநாதர் வந்து ரொம்பவே கருணை உள்ளம் கொண்டவர். ஏதோ ஒரு கோபத்துல ஏதோ ஒரு வார்த்தையை சொன்னதுனால ஐயன் முருகன் கோவப்பட்டுட்டாரேன்னு சொல்லிட்டு, ஐயா நான் மன வருத்தப்பட்டேன், அந்த மன வருத்தத்துல நான் உங்ககிட்ட இப்படி சொல்லிட்டேன், நீங்க உடனே கோவப்பட்டு இப்படி என்னுடைய இப்படி வந்து இவர்களை வந்து இது பண்ணிட்டீங்களே, அவர்களும் வந்து திருந்திடுவாங்க, அவர்களுக்கும் வந்து அந்த ஞானம் வரும், அதனால வந்து அவர்களை உயிர் பெற செய்யுங்கன்னு சொல்லி திரும்ப அந்த பதிகத்துடைய அடுத்த வரிகளை அவர் வந்து இயற்றினாராம். அப்படி இயற்றும் பொழுது யாரெல்லாம் எரிஞ்சு சாம்பலானார்களோ அவங்க எல்லோருமே உயிர் தெழுந்து வந்தாங்களாம். அதனால இந்த பதிகமானது எதிரிகளை தண்டிக்கவும் செய்யும், எதிரிகள் அவங்களுடைய தவறை உணர்ந்திருக்காங்கிற பட்சத்துல அதற்குரிய மன்னிப்பை அளிக்கவும் நாமளே இந்த பதிகத்துல பாராயணம் செய்கிறோம். ஆனால் இந்த பதிகமானது தண்டனை அளிப்பது மட்டுமல்ல, தண்டனையும் அளிக்கும், அவர்களை திருந்தவும் செய்யும். திருந்தவில்லை என்றால் அதற்குரிய தண்டனை வந்து அதிகப்படியாக இருக்கும். அப்படி திருந்தினாங்கிற பட்சத்துல தண்டனை அவங்க அனுபவிச்சு திருந்தி இருப்பாங்க. அதுல இருந்து அவர்கள் வந்து வெளிவர்றதுக்கும் வழியை நாமளே தான் இந்த பதிகத்தின் மூலமா அமைச்சு தரும். இல்லைங்க, எனக்கு எதிரிகள்லாம் யாருமே கிடையாதுங்க, எனக்கு நான் எல்லோரையும் நண்பர்களாக தான் வச்சிருப்பேன் அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. உண்மையிலேயே எதிரிகள்னு இல்லாத ஒருத்தவங்க இருக்கவே மாட்டாங்க. ஐயன் முருகனுக்கே எதிரிகள் இருக்கும் பொழுது நம்மளாம் சாதாரண பாமர மக்கள், நமக்கு இல்லாமல் இருப்பாங்களா? உங்க கண்ணில் தெரியாமல் இருந்திருக்கலாம். சில பேர் பின்னாடி குழி வெட்டுவாங்க, சில பேர் முன்னாடி வந்து கட்டையை போட்டுட்டு இருப்பாங்க நம்ம விழணும்னுட்டு. அதனால உங்களுக்கு தெரியாமல் இருக்கிற எதிரிகளும் கூட இந்த பதிகத்தை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது இல்லாமல் போவாங்க. இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இருக்கு சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம்ம சேனல் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். Like, share, subscribe.